Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம tiffin sambarpodi எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் அப்படியே அளவு மாறாமல் அரைச்சி பாருங்கள். அப்படியே ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் மாதிரியே இருக்கும். இப்போ இந்த sambarpodi எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. ஈரம் எதுவும் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒரே கப்லேயே அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அளவு மாறாமல் இருக்கும். நீங்கள் எந்த கப் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு முக்கால் கப் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பை லேசாக வறுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் துவரம் பருப்பு, இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து ப்ரௌன் கலர் ஆனால் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் வருங்க. இதை ஒரு பெரிய தட்டில் ஆறுறதுக்காக கொட்டி வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இது வந்து நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. அரிசியே நல்லா உப்பி வந்துடணும். இதையும் ஒரு பெரிய தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். அரை கப் அளவுக்கு மல்லி, இதையும் சேர்த்து வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா மல்லி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ஒரு பெரிய தட்டில் ஆறுறதுக்காக கொட்டி வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது லேசாக வறுத்துக்கோங்க, கொஞ்சம் சூடாகிற வரைக்கும். சூடானதுக்கப்புறம் இதில் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா கலர் மாறி வரணும். அதே சமயம் சீரகமும் நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும், மிளகும் நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஒரு பெரிய தட்டில் கொட்டி வச்சிடலாம். ஆறட்டும். மூணு கைப்பிடி அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. மிளகாவோட காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. கையில் உடைக்கும் போது மிளகாய் நல்லா உடையணும். அந்த மாதிரி கிறிஸ்பியாக நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் வறுத்தெடுத்தாச்சு. இது எல்லாமே நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாய் மல்லி அரைச்சதுக்கப்புறம் மற்ற வறுத்தெடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பெரிய ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். sambarpodi அரைக்கும்போது எப்போதுமே கொஞ்சமாகவே அரைச்சி வச்சுக்கோங்க. நிறையா அரைச்சி வச்சோன்னா அந்த சாம்பார் செய்யும்போது அந்த ஸ்மெல் இருக்காது. அதனால் எப்பப்போ தேவையோ அப்பப்போ கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சாச்சு. நல்லா ஏர்டைட் கண்டெய்னராக பார்த்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சாம்பார் வைக்கும்போது அந்த வாசனையும் கலரும் நல்லா மாறாமல் இருக்கும். இந்த பொடியில் சாம்பார் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஹோட்டல் டிஃபன் சாம்பார் மாதிரியே இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.